கோவை மாவட்டத்தில் கோவை மாநகர் கோவை புறநர் வடக்கு கோவை தெற்கு மூன்று மாவட்டத்துடைய பதினோரு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளருடைய கூட்டம் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய ஜெயின் போட்டிகளை முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய ஆர்வியாளர் எடப்பாடியருடைய ஆணையின்படி நடந்தது குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் அன்றைக்கு வாக்காளர் திருத்த அந்த பணிகள் தொய்வாகவும் அதே போல் கோவை மாவட்டத்தில் அதிகமான இடங்களில் திராவிட முன்னேற்றங்களைச் சேர்ந்தவர்கள் அந்த சில இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா அதிகாரிகளை மிஸ்யூஸ் பண்ணுறதும் ஃபார்மில் வந்து ஒன்றா வாங்கிக்கொண்டே கொடுக்குறது இந்த மாதிரி தொடர்ந்து புகார்கள் வந்து கொண்டு இருக்கிறது இன்னைக்கு காலையில் கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கு மாநகராட்சியுடைய துப்புரவு தொழிலாளர்களை வைத்து தூய்மை பணியாளர்களை வைத்து இன்னைக்கு ஃபார்ம் அனுப்பிக்குவோம் ஒரு ஐம்பது வீட்டுக்கு போய் ஃபார்ம் ஆகியிருக்காங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் என்ன உத்தரவிட்டிருக்கிறதோ அதை மீறி தவறான சில இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காகவும் எங்களது அதிமுக முகவர்கள் பிஎல்ஏ ஏஜெண்ட் பூத்துணும் நிர்வாகிகளும் சிறப்பான முறையில் பணியாற்றி பொறுத்தளவுக்கு பொதுச் செய எடப்பாடியார் சொன்னது போல நியாயமான வாக்குகள் அதில் வந்து பதிவு செய்ய வேண்டும் அதே போல் இந்த ஊர்லேயே இல்லாமல் வெளியூர்லேருந்து வெளியே இருக்கிறவங்க அந்த தவறான வாக்குகள் பதிவு செய்யக்கூடாது இரட்டை வாக்கள் இரட்டை இருக்கூடாது அதில் மாற்றுக்கிறது இல்லை அதையே வந்து திரும்ப வந்து இல்லாத வாக்குகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கு பதிவு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள் அதெல்லாம் இருக்கக்கூடாது ஆகவே அதிமுகவுடைய புலவர்கள் பிஎல்ஏ ஏஜென்ட் எல்லாமே சிறப்பான முறையில் கண்காணித்து வருகிறார்கள் இன்னும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்று கொடுத்த போட்டுருந்தோம் கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அண்ணா திமுக ஆட்சியில் எடப்பாடியார் முதலமைச்சார் போது தான் இத்தனை பாலங்கள் அமனாசி மாவட்டத்தில் இருக்கிற பாலம் முதல் திருச்சியோட பாலம் குக்கட பாலம் அத்தனை பாலங்களை கொடுத்தது எடப்பாடியார் அது மட்டுமல்ல இந்த ஸ்மார்ட் சிட்டி அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டுக்குண்டு திட்டங்கள் அதிகமான கூட்டுக் கொண்டு திட்டங்கள் அதே போல் அரசு மருத்துவமனை மேம்பாடு கலெக்டர் பில்டிங்யர் பில்டிங் வருவாய் கோட்டங்கள் இப்படி சொல்லிட்டே போகலாம் ஏர்போர்ட் விரிவாக்கம் மத்திய கடுவான திட்டம் என்று மிகப்பெரிய வளர்ச்சி ஐம்பது ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை அம்மா அவர்களும் அதுக்கு பின்னால் முதலமைச்சர் அவர்களும் அந்த திட்டங்களை கொடுத்தார் எடப்பாடியார் முதலமைச்சர் பின்னால் நேரடியாக வந்து அத்தனை திட்டங்களை கொடுத்தார்கள் மெட்ரோ ரயில் திட்டத்தையும் அறிவித்து மூணு கோடி ரூபாய் ஜெயிக்கா மூலமாக நிறுத்தி வைக்கணும் அந்த தினப்பாடியும் இப்போ கூட எந்த மத்திய அரசும் கூட பார்த்திங்கன்னா நான் கடல் கடலீரை குடிநீர் திட்டம் சென்னைக்கு நானூறு எம்எல்ஏ கிட்டத்தட்ட சுமாராக ஒரு ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு கிட்டத்தட்ட கூடியிருப்பேன் நம்ம வந்து அதை வந்து அனுப்பிவிட்டோம் எங்களுக்கு வந்து வேணும்னு சொல்லி போட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபைல் அனுப்பினோம் நாங்கள் நேராக போய் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுமும் நாங்கள் போனோம் பிஎம் பண்ணி கொடுத்தோம் எல்லாமே டிபார்ட்மெண்ட் படிச்சு பார்த்தோம் எடப்பாடி அது கடுமையான பயிற்சி எடுத்து அப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கட்டத்தில் ஆந்திராக்கு பெரியார்த்துக்கு வச்சு அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு பேசி கண்டிப்பாக இங்கே முக்கியத்துல எடுத்து சொல்லி இங்கே வாங்கிட்டு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த வேலை அனுப்புகிறோம் ஆகவே எந்த ஒரு பயிலு அதை பற்றி நம்ம எடுத்து அனுப்புகிறது பார்த்திங்கன்னா இங்கே இப்போவே பார்த்திங்கன்னா இவங்க அனுப்புகிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்குள் அனுப்பிட்டாங்க ரொம்ப இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருக்காங்க மக்கள் தொகை கணக்களை பற்றி சொன்னால் இந்த பொறி போட்டு அனுப்புனா திருப்பி திருப்பிணா அதை நிவர்த்தி பண்ணி எப்படி கண்டிப்பாக வேணும் நீ வந்து மற்ற மாநில குழுமையை கொல்லிப்போட்டு அதை சரி பண்ணி வாங்கணும் இன்றைக்கி பிரதமர் வந்தபோது எடப்பாடியார் அவர்கள் பிரதமர் என்ற தெளிவாக சொல்லிட்டார் கண்டிப்பாக கோவைக்கு மதுரைக்கு மெட்ரோ ரயில் வேண்டும் என்று அவர் நேரடியாக அவர்கிட்ட பேசி மனுவை கொடுத்து விட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தவுடனே கண்டிப்பாக மெட்ரோ ரயில் காயத்துக்கு கொண்டு வருவோம் காயத்துக்கு எல்லாத்துக்கும் கொண்டு வந்துட்டோம் எடப்பாடியார் எடப்பாடி அறிவிச்சு திட்டம் மெட்ரோ ரயில் கண்டிப்பாக மீண்டும் எடப்பாடி சாரும் கண்டிப்பாக கொடுப்போம் அதிகமான திட்டம் ரெண்டு எடப்பாடி அறிவிச்சார் திமுக ஒன்றுமல்ல அதையும் கண்டிப்பாக எடப்பாடி சாரும் கொண்டு வருவோம் அதே போல் எடப்பாடியார் அவர்கள் பாரத பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தொழில் தொழில் கூட்டமைப்புகள் பொதுமக்கள் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போக நிறைய சொன்ன விவசாயிகள் அதையெல்லாம் மனுவாக ரெடி பண்ணி மட்டை கொடுத்து பிர கொடுத்து கண்டிப்பாக செய்ய சொல்லி கொடுத்தார் அதில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்திய ஏற்றுமதிகளில் அதிக வரிவிதிப்பை சமாளிக்க பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நிவாரண தொகுப்பை அறிவித்தார்கள் அதுக்கான ஒரு நன்றி குறித்து ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பத்தொன்று பன்னெண்டு வரை காலக்கடன்கள் மூலதன கடன்கள் திருப்பி செலுத்த பதினைஞ்சி மாதங்களாக நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கை கொடுத்துருக்காரு ரெண்டு இலக்க எச்எஸ்என் குறியீடுகள் அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அண்ட் தொண்ணூற்றி நாலு இதன் கீழ் வரும் ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவாக உள்ளது இந்த பட்டியலில் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவிப்பு இணைப்பில் ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பார் தொண்ணூற்றி ஆறு அதே போல டிஓஆர் எஸ்டிஆர் ரெக்கார்டில் அறுபது இருபத்தி ஒன்று நாலு பூஜ்ஜியம் நாற்பத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ரெண்டு இலக்க எச்எஸ்என் குறியீடுகள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு மற்றும் அறுபது சேர்க்க அன்றைக்கு எடப்பாடியை வலியுறுத்தியுள்ளார் இது ரொம்ப முக்கியமானது இதில் பார்த்தீங்கன்னா நூற்று நெசவு விசைத்தறி பின்னல் மற்றும் பதப்படுத்தல் குறிவுகள் இதில் பயனடையும் இதையும் பிரதமர் எடப்பாடி இயற்கை வேளாண் விவசாயத்தில் விளைபொருட்களின் உற்பத்தி திறன் குறைவாக உள்ளது விற்பனை விலையில் வித்தியாசம் இல்லை இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுப்பு இடுபொருட்கள் மண்புழு வேப்ப முன்னாக்கு நுண்ணுயிர்கள் அதிக மானியம் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி எடப்பாடி இதையும் அந்த மனு கோவை சென்னை தக்காளி ஈரோடு போல் கோவைக்கு பார்த்திங்கன்னா சென்னை தக்காளி ஈரோட்டில் மஞ்சள் போல் தருமபுரி கிருஷ்ணகிரி மாம்பழம் டெல்டா பதில் நெல் கடலூரில் கரும்பு முந்திரி என அந்தந்த மாவட்டத்தில் உற்பத்தியாகும் விவசாய விளைபொருட்களுக்கு உரிய மானியம் கிடைக்க வேண்டும் என்று அதுக்கு நடவடிக்கை கோரிக்கையும் எடப்பாடி அமைச்சர் இயற்கை வேளாண் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு வரது துறையின் மூலம் நேரடியாக சந்தைப்படுத்தவும் சிறப்பு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார் நானும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அறிவிப்பு மக்களின் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது அதுக்கு நாங்கள் வந்து மத்திய நிதியமைச்சர் வரும்போது அவங்ககிட்ட நன்றி சொன்னாங்க இங்கே இருக்கிற நம்முடைய தொழிலாளர்கள் தொழில் தொழிலாளர்கள் நன்றி சொன்னாங்க அதை பார்த்து டிராக்டர்கள் மற்றும் விவசாய உபகரணங்களுக்கு ஜிஎஸ்டி அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டு அதே போல் விவசாய பயன்பாடு மற்றும் வீட்டு உபயோக மோட்டார் பம்ப் செட்டுகளுக்கு நான் காலத்தில் அதிகமாக தயார் பண்ணுறாங்க ஜிஎஸ்டி வரி விதிப்பு பதினெட்டுலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று அனை எடப்பாடியாளர்கள் பி கோரிக்கை கொடுத்துருக்காரு அதில் பம்ப் செட்டுகளை விவசாய இயந்திர விபரங்கள் பட்டியல் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார் ஆகவே இன்ஜினியரிங் ஜாபர்ஸ் ஜிஎஸ்டி தற்போது பதினெட்டு பர்சண்டாக உயர்ந்தது இதையும் அஞ்சு சதவீதம் குறைக்க வேண்டும் என்று எடப்பாடியால் அந்த கோரிக்கை வச்சார் இதில் வந்து எம்எஸ்எம்இ ரொம்ப உதவியாகும் அதே போல் மறுசுழற்சி பிளாஸ்டிக் கழிவுகளுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியை ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதம் அதாவது பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதத்தை ஐந்து பர்சென்ட்டாக குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்றைக்கிடப்பாணியாளர்கள் தியப்பி வைச்சாங்க சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பேப்பர் பைகள் கவர்கள் உற்பத்தி போன பொருட்களுக்கு அதில் எயிட்டி பர்சன்ட்டாக ஜிஎஸ்டியை அஞ்சு பர்சன்ட்டாக குறைக்கும் ஏன்னா அதிலிருந்து தயாரிக்கும் பொருட்களுக்கு பதினெட்டு பர்சன்டாக அஞ்சு பர்சன்ட் பரப்பணும் ஏன்னா பார்த்தா பிளாஸ்டிக் மொழிக்கிறோம் அதுக்கு பதினாறு தயாரிப்பு போன பொருட்களுக்கும் அஞ்சு பர்சன்ட் பண்ண முடியாது போல் கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலைய விரிவாக்கம் எடப்பாடியார் வந்து பார்த்திங்கன்னா சீஃப் செக்ரட்டரி அனுப்பி நிதி ஒதுக்கி நான் தான் அமைச்சராக இருந்தேன் லேண்டெல்லாம் எடுத்து கொடுத்து இந்த ஆட்சியே முடிய போகுது இது வந்து ஒன்றும் பண்ணல மத்திய பேசுகிறோம் பண்ணுறோம் இந்த நில எடுப்பை வந்து பார்த்திங்கன்னா நாங்களே தான் அந்த நிலத்தை நாங்கள் ஒப்படைக்க மாட்டோம் ரிலீஸ் பண்ணி கொடுப்போம் இப்படியே சொல்லி ஓட்டிக்கிட்டாங்க அதை வந்து உடனடியாக விரிவாக்கம் பண்ண சொல்லி அந்த வரைக்கும் நீங்கள் இடம் அதே போல் கோயம்புத்தூர் ரயில் நிலையம் முதல் ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்ட ரயில் சேவை நிறுத்தப்பட்டதை மீண்டும் இயக்கவும் அதாவது மீட்டர் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்ற இந்த கோரிக்கையும் வைத்தாங்க எடப்பாடியாக கோவை ரயில் நிலையத்திலிருந்து இருபது நேரம் இருபத்தி ரெண்டு அதே போல் இருபத்தி முப்பது மணிக்கு புறப்பட்டு அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு பெங்களூர் சென்றடையும் வகையில் புதிய ரயில் இயக்கவும் புதிய ரயில் கேட்டு கோரிக்கை வைத்தாங்க தற்போது கோவையிலிருந்து இரவு ரயில் சேவை இல்லை கேரளாவில் மட்டும்தான் இருக்குது கோயம்புத்தூர்ல வேணும் சொல்லி கோரிக்கை வச்சாங்க ஆகவே இவ்வளவு கோரிக்கைகளை பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட தமிழ்நாட்டு மக்கள் மேல் கோவை மாவட்ட மக்கள் மேல் அக்கறையாக இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இவ்வளவு கோரிக்கை உடனடியாக பார்த்து வச்சாங்க எடப்பாடியார் பொறுத்தவரைக்கு எந்த கோரிக்கை வச்சாலும் அதை செய்து கட்டணும் இவ்வளோ தெரியும் முதலமைச்சராக இருக்கும்போது மெட்ரோ ரயிலுக்கு செகண்ட் பேருக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி வாங்கினார் அதே போல் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் மற்ற மாநிலங்களெலாம் கட்டப்படாத வீடு கூட தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்தார் அதே போல் பார்த்திங்கன்னா கோதாவரி காவரி அடிப்புக்கு மிகப்பெரிய முயற்சி எடுத்தாங்க அதே போல் பலந்தாய் குப்பாடி காவரியாரி திட்டத்தை இன்னிக்கு அறிவிக்க வைச்சார் பரமைக்குள்ள ஆலியார் திட்டத்துக்கும் கமிட்டி போட்டார் ஆகவே இடம்பாடியார் இருக்கும் அதே போல் கடலீரை கூட்டுக்கூடிய திட்டம் அதை கடல் குண்டு குடி பெயர்க்கூடிய திட்டத்தை நிதியை வாங்கி கொடுத்தார் அந்த இடத்துல ஆகவே எடப்பாடியார் இருக்கும் போது அதிகமான திட்டங்கள் அதே போல் உள்ளாட்சிக்கு மானியம் தேர்தல் நடத்தாத போது நிறுத்தி வச்சாங்க அதை கூட பேசி அதுக்கும் அதையும் வாங்கி கொடுத்தார் இப்போ எடப்பாடியார் எந்த பயிற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக மத்திய அரசு வந்து வாங்கி தருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி முதலமைச்சர் வருது உறுதி கண்டிப்பாக மத்திய அரசில் தேவையான திட்டங்கள் எல்லாம் இங்கே வாங்கி தருவது உறுதி என்று கூறி எது நடந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக கோவை மாவட்டத்துக்கு எந்த திட்டம் திமுக செயல மீண்டும் கோவை மாவட்டத்துக்கு எடப்பாடி அப்படின்னா விடுபட்ட திட்டங்களை தான் நாங்கள் கொண்டு வருவோம் என்று கூறி நன்றி வணக்கம் மெட்ரோ ரயில் திட்டம் வந்து நாங்கள் எல்லாருமே கட்டப்பட்ட நாங்கள் வந்து பொதுமக்கள் எல்லாருமே கோரிக்கை வச்சோம் எடப்பாடி இறங்கும் அப்போ வந்து அதை வந்து ஆய்வு செய்து கோயம்புத்தூர் அருவிச்சரங்கு திட்டத்தை அறிவித்து ஜெயிக்க மூலமாக ஆரம்ப கிட்ட ஸ்டெடிக்கு முழுக்கூட நிதியை வழங்கினார்கள் அதில் வந்து நம்ம எல்லா வழித்தடத்துலேயும் இப்போ நம்ம அறிவித்தோம் இவங்க ரெண்டு வழித்தல் தடத்தில் மட்டும் எடுத்து அனுப்பியிருக்காங்க இப்போது அதெல்லாம் ஒரு பார்க்கிறதுனா கூட எல்லா வழித்தடத்துலும் கண்டிப்பாக வரணுங்கிறது ஒன்று அதே போல் இவங்க எந்த குறை இதாக இருந்தாலும் கொரிஸ் வந்து எந்த ஃபைல் போனாலும் அதை வந்து ஏதாவது ஒரு கொரிஸ் போட்டு அனுப்புவாங்க அதை நிவர்த்தி பண்ணி நம்ம அனுப்பினோம் எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க விளக்கம் கேட்பாங்க அந்த விளக்கத்தை வந்து சரியான முறையில் சொல்லி அதுக்கப்புறம் கேட்டு வாங்கணும் அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது நாற்பது அம்பி நாங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க பூரா நாளாக இருக்காங்க அதை போய் அங்கே தான் கேட்டு வாங்கணும் அதை வச்சுட்டு நீ போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தது எப்படி இருக்கும் ஆகவே நீங்கள் இவ்வளோ நாள் டிலே பண்ணது தப்பு சரியான பாப்புலேஷன் போட்டு அனுப்பலை சரியாக அனுப்பணும் ஆகவே நீ மத்திய அரசு அங்கே போய் போராடுங்க போராட்டமான சரியா இருக்கும் எடப்பாடி கூட அதுதான் சொன்னார் தம்பி பதினைந்து மாதம் கழிச்சு